பண்றதையும் பண்ணிட்டு எப்படி வந்து நிக்கிறா பாத்தியலா? இன்னைக்கு இருக்கு அவங்களுக்கு. ஏய், எங்க போற?
அரசி வேண்டாம்.
என்னை விடுங்க அண்ணி.
அரசி, இது கோர்ட், கொஞ்சம் அமைதியா இரு.
அண்ணி, இப்படி நம்ம குடும்பத்தை கஷ்டப்படுத்திட்டு இருக்கா, அவங்களை சும்மா விட சொல்றீங்களா?
இருக்கிற பிரச்சனை போதாதா? நீயும் உன் பங்குக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணணுமா? அமைதியா இரு.
என் மயிலு, என்ன அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கிற?
ஆமாமா, இல்லம்மா, மீனா, ராஜி, அரசி எல்லாம் நிக்கிறாங்க. ஆமாமா, நான் வேணா ஒரு எட்டு போய் அவங்கள பார்த்து பேசிட்டு வந்துடுவா.
இந்த ஒரு டீ கடை இருக்குல்ல, அங்கே போய் டீ வடையெல்லாம் சாப்பிட்டு அப்படி ஓரமாக உட்காந்து பேசிட்டு வரியலா? போயிட்டு வரியா?
சரிம்மா.
அடிச்சு பல்லுகளெல்லாம் கழட்டிடுவேன். நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்து கோர்ட்டு வாசல் அவங்கள கொண்டு வந்து நிற்க வச்சிருக்கிறோம். இந்த நேரத்தில் போய் அவங்க கிட்ட நல்லா விசாரிக்க போறேங்கிற வாயை முட்டை அமைதியாக நின்று. ஆமா சொல்லிட்டேன்.
மா.
பாக்கியம், நான் போய் வக்கீலை பார்த்துட்டு வந்துட்டோமா?
இல்லை இல்லை, வக்கீலு ஃபோன் பண்ணி சொன்னார், கொஞ்ச நேரம் வெளியில் வெயிட் பண்ணி நில்லுங்கன்னு சொன்னார்.
ராஜிமா.
ஆமா, பழனிக்கும் சம்மந்தி குடும்பத்துக்கும் ஏதோ சண்டைன்னு சொன்னாங்களே.
இப்போ இது ரொம்ப முக்கியம்.
அண்ணங்க கார் சாவி கொடுத்துருக்காங்க, இங்க நிக்காம கார்ல உட்காந்து வெயிட் பண்ண சொன்னாங்க.
இல்ல சித்தப்பா, நாங்க இங்கேயே இருக்கோம்.
ஆமா சித்தப்பா.
ஏமா கேஸ் எடுக்க இன்னும் டைம் ஆகுமா? எம்புட்டு நேரம் தான் இப்படி அனுப்பிய?
இல்ல மாமா, வேண்டாம். நம்ம வீட்டு ஆளுக வந்ததும் நாங்க பார்க்கணும், இங்கே இருக்கோம்.
அரசி, கவலைப்படாத, வந்துருவாங்க.
என்னம்மா நீங்க? சரி விடுங்க.
சித்தப்பா.
என்ன சித்தப்பா நான் கூப்பிட்டேன்? சித்தப்பா யாருக்கு யாருமா சித்தப்பா? ஏமா உனக்கு எங்க அக்கா வீட்டுல என்னம்மா குறை வச்சாங்க?
சித்தப்பா,
இனிமே அப்படி கூப்பிடாத. சரவண எம்புட்டு நல்ல பையன், தவன் இருந்தாலும் அவன மாதிரி மாப்பிள்ளை உனக்கு கிடைக்குமா? ஒரே ஒரு குறை என்னன்னா அவன் காசு செலவு பண்ண மாட்டான், மற்றபடி அவன் தங்கமான பையனாச்சேம்மா. அவன் மேல இப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கியம்மா, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லை.
என்னப்பா ரொம்ப ஓவரா பேசுற? கொஞ்ச நாளைக்கு முன்ன உன்னையும் அந்த வீட்டில இருந்து துரத்தி விட்டவ தானே, அதெல்லாம் மறந்துருச்சா?
நீங்க பேசாதீங்கம்மா. ஏன் மயிலு, சரவணா உன்னை என்னைக்காவது அடிச்சிருக்கானா? இல்ல கொடுமைப்படுத்திருக்கானா? ஒரு மனசாட்சி வேணா? உன்னை ராணி மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. எப்பேற்பட்ட குடும்பத்தை ஒரு நாள் ஃபுல்லும் ஜெயில வச்சிருக்க. அந்த பாவம் எல்லாம் உன்னை சும்மாவே விடாது.
இங்க பாரு, அனாவசியமா எங்கள்கிட்ட வந்து இங்க வம்பெல்லாம் வச்சுக்காத, அப்புறம் நடக்கிறதே வேற.
அப்படிதாம்மா பேசுவேன். என்னம்மா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா? வாய் கூசாம பொய் சொன்னது மட்டும் இல்லாம திமிரா வேற நடந்துக்கிறீங்க.
ஏய் கூப்பிடு, அவர் வேற சண்டை போட்டுட்டு இருக்காரு.
இங்க உனக்கு தான் பேசலையும் பேசாத பாரு, நானும் பேசி போடுவேன்.
நாங்கெல்லாம் பயந்து போயிருவோம்னு நினைச்சிட்டீங்களா? ராஜிமா நீ இருமா,
வாங்க.
தெரியும் உங்க
இவங்க அவ்வளவு இல்ல.
லேசுப்பட்ட ஆளுங்க ஒண்ணும் இல்ல.
லட்சணமெல்லாம் எனக்கு.
வேண்டாம்.
இருமா, பாருமா எப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு.
சித்தப்பா வேணாம் சித்தப்பா.
சித்தப்பா, என்ன சித்தப்பா நீங்க?
பேசுறதெல்லாம் பொய்.
மாமா,
சித்தப்பா,
ராஜி மாதிரி தானே உன்னையும் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். குடும்பமே எவ்வளவு பாசமா இருந்துச்சு. ஆனா நீ என்னம்மா இப்படி இருக்க? நாங்க எல்லாருமே உன்னை எவ்வளவு பாசமா பாத்துக்கிட்டோம்.
சித்தப்பா, மாமா,
சித்தப்பா,
உன்னை ஏய், என் மனசு ஆறவே மாட்டேங்குதுமா. இதுக்கெல்லாம் பாருங்க, அந்த கடவுள் பார்த்துக்கிட்டு தாமா இருக்காரு.
சித்தப்பா, இதையும் ஒரு கம்ப்ளைண்டா கொடுத்துட போறாங்க சித்தப்பா.
நீங்க பண்ற கூத்தெல்லாம் தண்டிக்க வேணாம்,
வாங்க
வாமையா.
அனுபவிப்பிய.
ஆ ஆ, பாத்துக்கலாம்
இதுக்கெல்லாம் நீங்க நிச்சயமா அனுபவிப்பீங்க.
சரி சரி.
பாத்துக்கலாம், போவோம் வேலையை பார்த்துக்கிட்டு.